அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நம்ம எல்லார்களுக்குமே சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்தை விட்டு நாம் பாதுகாக்கப்படணுங்கிற அந்த பேராவல் எல்லா மனிதர்கள்ட்டையுமே இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த பேராவலை நிறைவேற்றக்கூடிய ஆற்றலை நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய சில நல்ல அமல்களுக்கு இறைவன் வச்சுக்கிட்டே வர்றான். அதில் ஒன்று தான் பசியோடு வரக்கூடிய அந்த நபர்களுக்கு உணவளிப்பது, தாகத்தோடு வரக்கூடிய அந்த நபர்களுக்கு நீர் அருந்த கொடுப்பது. முஸ்ததரக ஹாக்கிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி தோழர் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆசர் அலி அல்லாஹ் அன்ஹும் அவங்க இந்த ஹதீஸை அறிவிப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மன் அத்ம அஹாஹு ஹுப்சன், யார் தன்னுடைய சகோதரனுக்கு வயிறு நிரம்பும் வர உணவளிக்கிறார். ஹுப்சனா ரொட்டி, அந்த அரபனுடைய அரபு நாட்டில் ரொட்டியை கொடுப்பாங்க. யார் வயிறு நிரம்ப உணவளிக்கிறாரோ அல்லது அவர் தாகம் தீரக்கூடிய அளவுக்கு யார் நீரை கொடுக்கிறாரோ, இப்படிப்பட்ட நபருக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளில் நரகத்தை விட்டு இவரை ஏழு அகழிகள் தூரமாக ஆக்கிறாங்க. ஒவ்வொரு இரண்டு அகழிகளுக்கும் மத்தியில் உண்டான அந்த பயண தூரம் எவ்வளோ தெரியுமா? ஐநூறு வருட பயண தூர அளவுக்கு உண்டான அந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய ஏழு அகழிகளை இந்த நபருக்கும் நரகத்துக்கும் மத்தியில் தூரமாக ஆக்கி விடுகிறான். அப்படின்னா என்ன? நம்ம செய்யக்கூடிய இந்த நல்ல அமலின் காரணமாக நரகத்துக்கே நம்ம போக மாட்டோம் என்பது தான். மற்றொரு ஹதீஸில் சஹீஹ் இப்னு மாஜால இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படும். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அஃஷு சலாம பைனாக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள். வாத்தாய்முத்தாம, ஏழை எளியவர்களுக்கு உண்ண கொடுங்கள். வசிலுல் அரகம், உங்களுடைய சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழுங்க. ஏன்னா நம்ம அனாவசியத்துக்கு செலவு செய்வோம். அவசியமாக இருக்கக்கூடிய தாய்தந்தர்களுக்கு செலவு செய்வதற்கு தான், உணவு கொடுப்பதற்கு நம்ம கணக்கு பார்ப்போம். அந்த சிலுல் அருகாம நீங்கள் சேர்ந்து வாழுங்க. மக்கள்லாம் தூங்கக்கூடிய அந்த காரண இரவு நேரத்தில் இரவனை நின்று வணங்குங்க. சொர்க்கத்தில் நீங்கள் சந்தோஷமாக மன ஆரோக்கியமாக நீங்கள் நுழையுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம இப்போ தற்கால சூழ்நிலைகளில் வந்து பெற்றோர்களுக்கு செலவு செய்வதை கூட நம்ம கணக்கு பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி உண்டான அந்த நிய்யத்தில் நரகத்தை விட்டு தூரமாக்கணும், நம்மளும் சொர்க்கத்தில் நுழையணுங்கிறதுக்காண்டி மற்ற அமல்களில் சிரமப்படுவதை காட்டிலும் பெற்றோர்களை கனிவோடு நடத்தினாலே போதும். அந்த துவாவின் மூலமாகவும் இந்த நல்லறங்களின் மூலமாகவும் நிச்சயமாக அல்லாஹ்வின் அருளால் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் இன்ஷா அல்லாஹு தாலா.